ம்.
மாத்திரை மருந்து எனக்கு கிறுகிறுப்பு வருதுங்க, பல சிக்கலாக இருக்குதுங்க.
ம்.
அது என்னன்னு பார்த்து சொல்லுங்கள்.
தெரியும் தெரியும்.
எனக்கு சொல்லிட்டு
உங்கள் பேர் என்ன பேர்?
பழனிசாமி.
பழனிசாமி. சீடர் கனகராஜ் அவங்க அப்பா தந்தை, அவங்க அப்பா அம்மா. வீட்டில் வந்து பல பிரச்சனைகள் இருக்குது, நிம்மதி.
ஆமாம், கஷ்டங்களாக இருக்குதுங்க. வீட்லேயே ஒரு நிம்மதி இல்லைங்க.
பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க. பிரிச்சு மேலே அவங்க நாளாகிடுச்சுங்க.
அதையும் செய்யணுங்க. ஒரு வீட்டில் வந்து எனக்கே அடிக்கொருக்கா கிறுகிறுப்பு வருதுங்க, ஆளை தள்ளி இருதுங்க. இதோட 10 துறக்கம் வந்துருச்சுங்க.
ஆ
உடம்பு நல்லா இல்லைங்க.
ஆ.
அப்புறம் ஆப்ரேஷன் 3 ஆப்ரேஷன் பண்ணுங்க. இப்போ மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறனுங்க. மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறனுங்க. ஒரு மாத்திரை சாப்பிட்டு
இப்போ என்ன பிரச்சனை, எதுக்கு நிம்மதி இல்லை?
வீட்டுக்குள்ளே எந்த எனக்கு மனசில் நிம்மதி இல்லைங்க.
ஆ சரி ரைட்டு. அகத்திய
அதை நான் இதை சொல்லுங்க, நான் அதை சொல்கிறேன்.
ம்
வீட்டுக்குள்ளே மாத்திரை மருந்து ஒரு மன நிம்மதியும் இல்லை. ஆமாம், ஒரு எல்லாரும் 3 பேர்த்துக்கு மாத்திரைங்க.
ம் ம். உங்களுக்கும் உங்கள் வீட்டம்மாவுக்கு?
ஒன்றும் கனகராசோட அம்மா வந்துங்க இளையதாரம்.
ஆ
கனகராச அம்மா வந்து இளையதாரம்.
இளையதாரம்.
ஆமாம்,
இது யார்?
இதுமுடா தங்கச்சி,
ஆ
இதுமுட தங்கச்சி தானே நான் இளையதாரமாக செஞ்சேன். இளையதாரம் உள்ளதானே கனகராஜ்.
ஓ, இது மூத்ததாரமா?
இல்லை.
சரி சரி, தெரியாதுல்ல, நீங்கள் சொன்னால் தானே தெரியும். நான் கனகராஜ் அம்மா அப்பான்னு ஒன்றா ரைட் ஓகே அப்படின்னு. சரி ரைட்டு. குடும்பத்துக்குள்ளே பல பிரச்சனை. சரி, அகத்திய பெருமான்ட்ட உடல்நிலை அவ்வளோதான். இங்கே வந்து கண்டுபிடிக்கிற இடம் கிடையாது, அது சரி பண்ணக்கூடிய இடம். நீங்கள் வணங்கி நிற்கல, நீ தான் சாமியாக கும்பிடாமல் இருந்திருக்கிற எவ்வளோ நாளும்.
சாமி கும்பிடாத காரணம் என்ன தெரியுங்களா? என்னோட வீடு முளைக்கல. இந்த பேத்தி பிறந்தவோடு நான் என் சாமி கோயிலவே கட்டி வச்சவன் நானுங்க. காளியம்மன் கோயிலை கட்டி வச்சுனுங்க.
தெரியும் தெரியும் தெரியும், உங்கள் கதையெல்லாம் தெரியும். சொல்லிட்டார் உங்கள் பையன் சொல்லிட்டாரு இங்கே அகத்திய பெருமான்.
அதோடு நான் எங்கள் குலதெய்வத்துக்கிட்ட கூட போகிறதில்லை. என்னோட கூட முளைக்கல. நீ என்ன சாமி, என்ன குலதெய்வம் அப்படின்னு மனம் வெறுத்துட்டுனுங்க.
சரி சரி. அதுக்கெல்லாம் இங்கே இந்த சபைக்கு நீங்கள் கூட 2 தடவை வந்திருந்தால் விட தெரிஞ்சிருக்கும். இது பேசலை, அதெல்லாம் நான் தெரியுது.
ஆமாம், இல்லை கனவு கூப்பிட்டானுங்க.
ம்
அட போட.
ம். ஆனால் உங்கள் ஆண் வாரிசு இல்லைன்னு ஒரு நிம்மதி இல்லை, அவ்வளோ.
அது அது ஆத்மா இடம் கொடுக்கலைங்க.
ம். அகத்திய பெருமான் திருவடியில் வந்து நாங்கள் சமர்ப்பணம் பண்ணிடுறோம். நீர் வந்து நல்லா கோயிலெல்லாம் கட்டி நம்பிக்கையோடு இருந்திருக்கீரு. சரி, இந்த விஷயம் ஆண் வாரிசு இல்லைங்கிறத ஒரு விரக்தி, அதை விட்டு தள்ளுங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து குடும்பத்தில் நிம்மதி இல்லை.
மாத்திரை மருந்து இதெல்லாம் எல்லாம் பண்ணணும், ஒன்றும் முடியலைங்க.
அப்போ அகத்திய பெருமானை வணங்கி நீங்கள் நின்றுங்க. அகத்திய பெருமானை யாருன்னு உங்களுக்கு தெரியுமில்ல? ஓம் அகத்தீசாய நமகன்னு சொல்லுங்கள். அகத்திய
ஓ அமைசி நாய் மக வாய்.
சரி இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அகதீசாயன்னு சொல்லுங்க போதும். என்ன அகத்திய பெருமான்னு சொன்னால் நினச்சாலே போதும்.
அகத்திய சாமி பெருமான்.
அகத்திய பெருமான் யாருன்னு தெரியுமில்ல? முனிவர்களுக்கெல்லாம் தலைவர், அது தெரியுமில்ல? எல்லா முனிவர்களுக்கும் தலைவர்.
ஆண்டவன் மலை ஏறாத நாள் இல்லாமல் இருந்தவனுங்க, திருவண்ணாங்குடியை போகாத நாள் இல்லாமல் இருந்தனுங்க.
ஆ ஆ
அதை எடுத்து பெருசுங்க.
ஆ
கொஞ்சம் சிம்பிளா சொல்லாரு.
படி ஏறுன்னு பால் ஊற்றி போட்டு ஒரே நிமிஷம் மேலே போய் கீழே வருவனுங்க.
ஆ
அந்த சாப்பிடாம கீழே இறங்க மாட்டேன்.
ஆ
இப்போ கொஞ்சம் கிருகிருப்பு வந்துடுதுங்க.
வெறுத்துட்டுனுங்க. இத்தனையெல்லாம் போய் நம்ம குடும்பத்துக்கு ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறது ஆயிடுச்சு.
ஆ
நம்ம கிருகிருப்பு வர மாதிரி வருது.
அவ்வளோதானே. எங்கள் குடும்பம் இன்னுமே எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குதுங்க.
ஆ. சரி, அகத்திய பெருமான்ட்ட வணங்கி நில்லுங்க. ஓம் அகதீசாய நமக. இங்கே
ஓ அமதி சாய் நமக.
இந்த இடத்துக்கெல்லாம் 2 ஆட்டா 3 ஆட்டா வந்து போனால் தான் இங்கே என்ன நடக்குன்னு தெரியும்.
அதான் மைனர் வாராருங்களே,
வாராரு, அவருக்கு தெரிஞ்சுக்கிடுச்சுல்ல, அவருக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிடுச்சு.
நேற்று ஃபோன் பண்ணி எல்லாமே கேளு அப்படின்னு தான் சொன்னானுங்க.
ம்
இந்த ஏரியாவுக்கு நாங்கள் வந்தது இல்லைங்க.
சரி சரி.
மரம் மரத்தான் தெரியும்.
இது தேவர்களும் சித்தர்களும் பேசாத இடம் இது. இங்கே நம்பி வரையில் எல்லா விஷயத்தையும் கொடுக்குற இடம் இது. நம்பணும்ல முதல்ல. நம்பலைன்னா எப்படி இரையாற்றல் உள்ளுக்குள்ளே போகும்?
தாங்க நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டதுனால விட்டுட்டோம்.
ம்.
இதே இப்போ ஒரு குடும்பத்துக்கு வேற ஒன்றும் கிடையாது.
சரி, நீ அதை நீ பாமரர்கள் மாதிரி பழைய பழைய இடங்கள கிராமத்தில் வளர்ந்து நீங்கள் அது ஒரு வைராக்கியமாக வளர்ந்துருக்கிய. எல்லாருக்கும் ஆம்பளை வாரிசு இருக்குது, நமக்கு இல்லைன்னு ஒரு இது. அதுக்கெல்லாம் காரண காரியங்கள் இருக்குது, முன் ஜென்ம நிலைகள் இருக்குது. அது பின்னாடி ஏதாச்சும் அகத்திய பெருமான்ட்ட வணங்குங்க, என்னமா என்ன சொல்லுதாருன்னு கேட்போம்.
கனகராஜ் வந்ததுனாலேயே இனி நம்ம குடும்பம் ஆயிடுச்சு பார்க்குறது, நம்ம உடம்பு தேடிக்கலாம் அப்படின்னு கேட்குறோங்க. அவங்களும் நல்லா வயசுக்கு
இவருக்கு வந்து சந்ததிக்கு வந்து ஆண் வாரிசு இல்லைன்னு ஒரு விரக்தி, அது ஒன்று. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ குடும்பத்தில் நிம்மதி இல்லை. ரொம்பையும் அகத்திய பெருமான் திருவடியில் நீங்கள் இப்போ சொல்லுதிய, அவ்வளோதான். இவ்வளோதான் இதோட மொத்த சாராம்சம், அவ்வளோதான்.
மாத்திரை வந்து நிறுத்திடலாமா இல்லை வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்குறது.
அதுக்கெல்லாம் நீங்கள் வழிபட்டு நிற்கிறது இருக்குது. இங்கே பெரிய சூட்சமாக இருக்குது. இங்கே குப்பர் அடிக்க நீங்கள் வணங்கணும். ஒரு நாளைக்கு வந்து சொல்லிட்டு போகிற விஷயம் கிடையாது. அங்கேருந்து டெய்லி காலையில் இங்கே வணங்கணும். நீங்கள் அங்கேருந்து இந்த திசை திருநெல்வேலி எங்கிட்ட இருக்குன்னு பார்த்து அங்கேருந்து நீங்கள் கும்பிடணும் அகத்திய பெருமானை. அப்படி கும்பிட்டா தான் அவர் டெய்லி உங்களை பார்க்க முடியும். இங்கேருந்து பிரபஞ்சம் பூரா இருந்தாலும் இங்கேருந்து இந்த சபையிலேருந்து ஒரு ஆற்றல் வெளியே வருது. அதை பார்க்கணும் புண்ணியம், யுக யுகமாக சேர்த்து வச்ச புண்ணியம் யார் அகத்திய பெருமான் கையில் வச்சுருக்காரு. அந்த புண்ணியத்தை இந்த எல்லையை பார்த்து நீங்கள் வணங்கி நிற்கிறதா அந்த புண்ணியத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கு 48 நாள் 35 நாளுன்னு ஏதாச்சும் பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அது வரைக்கும் நீங்கள் வணங்கி நிற்கணும். முதல்ல நீங்கள் நின்னான்னா அதுக்கு அதுவும் அகத்திய பெருமானுக்கு மனசு இருக்கணும் சொல்லதுக்கு. நாங்கள் எங்களை நம்பி வந்திருக்கிறதுனால நாங்கள் பதில் சொல்லணும்ல உங்களுக்கு. அதனால் அது அகத்திய பெருமான் செவிகளில் கேட்கும்.
கனகராசே தவத்தில் தான் பிறந்தானுங்க.
மாளிகைங்கோல் கட்டி வச்சு அந்த தவத்தில் வரந்தானுங்க. இப்போ அந்த பையனுக்கு ஒன்றும் இல்லையே.
சரி.
நீங்கள் ஒரு
நீரை பிறந்துருச்சு. இப்போ கனகராஜ் தான் கேட்கணும். நீர்
அதைத்தான் நான் சொன்னது கம்முனு
ஏன்னு பெற்றவங்க கூட
கேட்கல, அதெல்லாம் பாவம்.
கேட்கலாம். வெறுப்பாக இருக்கீங்களா நீர்?
ம்.
கனகராஜுக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
சரி, அது உண்மைதான்.
கனகராஜுக்கு தெரியும், இந்த சபையை பற்றி தெரியும், இதோட ஆற்றல் தெரியும், மகிமை தெரியும், இங்கே யார் உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியும், தேவர்கள் சித்தர்கள் எதுக்கு இந்த இடத்த தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு தெரியும்.
ஆ. சரி. தெரியுங்க.
இருந்தாலும் பாவம் பரவாயில்ல, நீங்கள் பழைய ஆட்கள், அதனால் உங்களுக்கு இறைய உணர்வு அவ்வளோதான்.
ஆமாம்.
குலதெய்வம் அது இது வழிபாடு, கோயில் கட்டணும், அன்னதானம் போட்டோம் அப்படின்னு இருந்திருக்கு.
அது
இறை சூட்சம்,
அதெல்லாம் நல்லா செஞ்சோம்.
அதெல்லாம் நல்லா தெரியும்.
சாமிக்கெல்லாம் அனுபவிச்சு
இறை ரகசியங்கள் உங்களுக்கு தெரியாது. நல்லா செஞ்சாலும் அதற்கு முன் ஜென்மங்கள் இருக்குது, அதற்கு முன் ஜென்மங்கள் இருக்குது, நம்ம முன்னோர்கள் செஞ்சது இருக்குது, எல்லா விஷயங்களும் இருக்குது, நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது.
இருக்கலாம். இருக்கு. இருக்கு.
நம்ம சந்ததிகள் செஞ்ச நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது.
ம்.
நம்ம செய்ய பொழுது நம்ம வாரிசு நிலைகளுக்கு தொடரும்.
நம்மளுக்கு தெரியாதுங்க எந்த இதுவும்.
அது இல்லை இல்லை அது தெரியாது. நம்ம என்னன்னா நமக்கு எப்படி தெரியும்?
பிறவி காலத்தில் வருங்க தெரியாது.
நமக்கு எப்படி தெரியும்? அது உயர் சூட்சமத்துக்குள்ளே போகணும். எத்தனையோ பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் வாரிசே இல்லாமல் போயிருக்காங்க.
ம். ம். ஆமாம்.
ஏன்னா அவங்க ஆலயங்கள் பல கட்டியிருக்காங்க, பெரிய பெரிய ஆலயங்கள் கட்டி இன்னும் நித்த பூஜை நடந்துக்கிட்டு இருக்கிற ஆலயங்கள் இருக்குது. அப்படி புண்ணியம் செஞ்சவங்களுக்கு ஏகப்பட்ட ஆலயங்கள் கட்டியிருக்காங்க, வாரிசு இல்லாமல் இருந்திருக்காங்க.
சரி. ஆமாம். ஆ.
அப்போ அவங்க விரக்தாக முடியலாம். ஏன்னா அவங்க முன்னாடி செஞ்சது இந்த புண்ணியம் அடுத்த ஜென்மத்தில் அவங்க கை கொடுத்துரும்.
செஞ்சது. ஆமாம்.
ஆனால் முன்னாடி செஞ்ச தீவினைகள் இருக்குது பார்த்தீங்களா, தெரியாமல் செஞ்ச விஷயங்கள், அறியாமல் செஞ்சது, புரியாமல் செஞ்சது, பார்த்து பார்க்காம செஞ்சது, ரெண்டும் புண்ணியமும் பார்க்காம செஞ்சிருவோம், பாவமும் பார்க்காம செஞ்சிருவோம்.
இருக்கு. வரும். செஞ்சது. செஞ்சோம். ஆமாம்.
அதுதான் இந்த ஜென்மத்தில் நமக்கு வந்து எங்கே பிறக்கணும், எப்படி பிறக்கணும், என்ன நிலைகளெல்லாம் இருக்கணும், சொந்தக்காரங்க எப்படி இருக்கணும், வாரிசு நிலைகள் எப்படி இருக்கணும், சொத்து சுகம் எப்படி இருக்கணும், பகைவர்கள் நண்பர்கள் எப்படி இருக்கணும், எல்லாம் தீர்மானிக்கப்படுது.
ம்.
அதான் இந்த சபையில் தெளிவாக சொல்லியிருக்கோம்.
ம். அதான் அதான்.
இருந்தாலும் உங்களுக்கு புரியாதனால அகத்திய பெருமானையும் வெயிட் பண்ண வச்சு உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியது இருக்குது. பின்னாடி தெளிவாக பேசுகிறோம், நீங்கள் போகிறதுக்குள்ளே தெளிவாக சொல்லிடுவாங்க. இப்போ அகத்திய பெருமான் என்ன சொல்லுதாருன்னு கேட்போம் கொஞ்சம்.
உயர் சீடனது சரணாகதி நிலைக்குள்ளிருந்து அற்புதமாக அழகுராஜன் என்னும் ஆற்றல் கொண்ட அத்தகைய சரணாகதி நிலை கொண்ட சீடனின் அருள் ஆசிகளில் இருந்து அவன் தவ நிலைக்குள்ளிருந்து அவன் சரண் நிலைக்குள்ளிருந்து அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம். அற்புதமாக சிவ மகா வாலை சித்தனுடைய அருட்கரத்திலிருந்து பெறுகின்ற திருநீற்று சாம்பலினை ஒரு நாளுக்கு ஒரு முறை சிறு குவளைதனில் சிறிதளவு கலந்து பருகி வர ஆற்றல் நிச்சயமாக அவரவருடைய சரணாகதி நிலைக்குள்ளிருந்து அது பணிபுரியும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். சித்தன் உரைத்தவாறு பல்வேறு பாவ நிலைகளும் பல்வேறு புண்ணிய நிலைகளும் ஒன்றுக்கொன்று போட்டியிட்டு பிறப்பெடுக்கின்ற ஜென்ம காலங்களில் வாழ்கின்ற அத்தகைய வாழ்க்கையில் வருகின்ற இடர் இன்னல்கள் இன்ப துன்பங்கள் வருகின்ற வாரிசு நிலைகளுக்குள்ளும் அது சென்று பணியாற்றுகின்றது என்பதை சித்தன் உரைத்தான். அகத்தியன் அதை ஊர்ஜிதம் என்று உரைக்கின்றோம்.
அவ்வாறு அவன் உரைத்த உரைகளுக்குள்ளிருந்தும் அவன் கரத்திலிருந்து திருநீற்று சாம்பல் பெற்று தினமும் ஒருவேளை இருவரும் பருகி வர தன் இல்லமதில் வைத்து வணங்கி வர அகத்திய நாமத்தினை உரைக்க இயலாவிடினும் மெல்ல மெல்ல அகத்தியன் என்ற வார்த்தையை உள்ளுக்குள் பதிய வைத்து பிரபஞ்ச மகாசபை என்ற நிலைதனை உள்ளுக்குள் பதிய வைத்து வலம் வருகின்ற பொழுது அற்புதமாய் அகத்தியன் கால் தடம் அங்கு பதியும் என்று நல்ல ஆசிரியர் வழங்குகின்றோம். செல்கின்ற காலத்திற்குள், இங்கிருந்து அகல்கின்ற காலத்திற்குள் சித்தனோடு அமர்ந்து உரையாடி உண்மையான இறை ஞான நிகழ்வு என்ன பிரபஞ்சத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் என்ன நிகழ்கின்றது என்பதை கேட்டு அறிந்து கொள்ள அகத்தியன் ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம. கோயிலில் விபூதி வாங்கிட்டு வாங்க. அங்கிட்டு அங்கிட்டு போங்க. கனகராஜ் மனைவி.